இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமைன்னு என்ன? மூன்றாம் வேற்றுமை என்பது தமிழில் பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் எட்டு வேற்றுமைகளில் ஒன்றாகும். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் இருக்கு. அது என்னென்ன? ஆள், ஆண், ஒடு, ஓடு. இவையெல்லாம் வந்து இந்த நாலும் மூன்றாம் வேற்றுமையின் உருபுகள். பெயர் சொல்லுடன் சேர்ந்து கருவி, கருத்தா, உடன் நிகழ்ச்சி ஆகிய மூன்று வகையான பொருள்களை உணர்த்துகின்றது இந்த மூன்றாம் வேற்றுமை. ஒரு செயலை செய்ய பயன்படும் பொருள் மூன்றாம் வேற்றுமையால் குறிக்கப்படும். எடுத்துக்காட்டு என்ன சொன்னோம்? மரத்தால் சிலை செய்தான். இந்த வாக்கியத்தில் என்ன இருக்கு? மர மரம் சிலை செய்வதற்குரிய கருவியாக உள்ளது. இதே வந்து கருத்தா பொருள், அது என்ன? ஒரு செயலை செய்பவர் அல்லது நிகழ்த்துவர் மூன்றாம் வேற்றுமையால் குறிக்கப்படுவார். எடுத்துக்காட்டாக கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. இந்த வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கரிகாலன் கல்லணையை கட்டியவர் என்பதும் அல்லது நிகழ்த்துபவர் ஆவார். நிகழ்ச்சி பொருள்னா என்ன? ஒருவருடன் அல்லது ஒரு பொருளோடு சேர்ந்து நிகழும் செயலை குறிப்பது உடன் நிகழ்ச்சி பொருள். எடுத்துக்காட்டாக என்ன சொன்னால், ஆசிரியருடன் மாணவர்கள் சென்றனர். இந்த வாக்கியத்தில் வந்தால் மாணவர்கள் வந்து ஆசிரியர்களுடன் சேர்ந்து செல்கின்றனர், சென்றனர்.